Welcome to Thamizhan Raj. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 2ஓட மெயின்ஸுக்கு உண்டான கேள்வி நம்ம பார்த்துட்ருக்கோம். கேள்வி எண் 19. பிரிட்டிஷ் ஆட்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் பாரம்பரிய தொழில்கள் மறைவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ நமக்கு தெரியும், இந்த பிரிட்டிஷோட ஆட்சி காலத்தில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, அவனுடைய பொருளை நம்ம கிட்ட கொண்டுட்டு வர்றதுக்கு டேக்ஸ் அப்படிங்கிறது கம்மி. ஆனால் நம்ம பொருளை அவங்ககிட்ட ஏற்றுமதி பண்ணி வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா டேக்ஸ் அதிகம். இதுதான் மெயினான முக்கியமான ஒரு ரீசனாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷில் வந்து அவன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மிஷின்ஸ் இருக்குல்ல, அது மூலமாக அளவுக்கு அதிகமான குவான்டிட்டி பொருளை வந்து உற்பத்தி பண்ணி நம்மக்கிட்ட ஒரு மலை மாதிரி குவிச்சான். அதுதான் மெயினான விஷயமா நடந்திருக்கும். அதை நம்ம எப்படி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். So first introduction. British ஆட்சி நிறுவப்பட்ட பிறகு இந்தியா முழுவதும் போல, அதாவது இந்தியா முழுவதும் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் பாரம்பரிய தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இது கொஸ்டின் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தாச்சு. அதில் கைத்தறியாக இருக்கட்டும், உலோக வேலையாக இருக்கட்டும், நெசவு தொழிலாக இருக்கட்டும், மர வேலையாக இருக்கட்டும், வண்ணச்சாயம் போன்ற உள்ளூர் தொழில்கள் மறையக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டன. இதற்கான காரணங்கள் ஒன்று அரசியல் காரணம், இன்னொன்று பொருளாதார காரணம், இன்னொன்று வரி கொள்கை, அதுக்கப்புறம் இறக்குமதி ஏற்றுமதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளையும் எடுத்து தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? சரி, அது எந்த மாதிரி ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி நம்ம வந்து மென்ஷன் பண்ணியும் காட்டுறோம் பாருங்க. பாரம்பரிய தொழில்கள் வீழ்ச்சி அடைவதற்கு காரணம் ஃபர்ஸ்ட் பிரிட்டிஷ் ஆட்சி உள்ள வந்தான், அது மெயினான ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான், புதிய வரி மற்றும் வர்த்தக கொள்கைகளை அவன் வந்து கிரியேட் பண்ணான். எது டாக்ஸில். தென் இறக்குமதி செய்யப்பட்ட இங்கிலாந்து இயந்திர பொருட்கள் அங்ககிட்ட இருந்து இங்கே வந்து பல பொருட்களை இறக்குமதி பண்ணி மலை மாதிரி குவிச்சான். உள்ளூர் பொருட்களினுடைய விலை மற்றும் போட்டி குறைவு. ஸோ உள்ளூர் பொருட்களினுடைய விலை வந்து குறையிற ஸ்டேஜுக்கு போகுது. ஏன்னா அளவுக்கு அதிகமான பொருட்கள் ஒரு இடத்துல இருக்கு, நம்ம ஆளுக்கு கிரியேட் பண்ணது கொஞ்சம் இவ்வளவுக்குன்னு இருக்குன்றப்போ இந்த பொருள் கூட நமக்கு போட்டி போடும்போது நம்ம ஆளுகளுடைய பொருளை வந்து ரேட்டை குறைச்சாகணும். அப்படி குறைக்கும் போது கண்டிப்பான முறையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா சேல் பண்ண முடியாமல் போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலை விட்டு வெளியிலையும் போகிறாங்க. கைத்தொழில் கலைஞர்களுடைய வருமானமும் குறைவாகுது. ஸோ அதாவது ரொம்ப கம்மியான சேல்ஸ் கொடுக்கும்போது. தென் அதுக்கடுத்து பாரம்பரிய தொழில்களுடைய மறைவு அப்படிங்கிற ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இடம்பெயர்வு. ஸோ அவங்க வந்து வருமானம் இல்லைன்றப்போ வேறு இடத்துக்கு போகிறாங்க, வேறு தொழிலை பார்க்குறாங்க. இந்த தொழிலையே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு நிலையே முழுக்க முழுக்க மாறிட்டு அந்த எப்படி சொல்கிறது, அவங்க பார்த்த அந்த தொழிலே இல்லாமலே போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை எப்படி நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம் பாருங்க. இங்கிலாந்து தொழில் பொருட்களினுடைய இறக்குமதி பெருக்கம். ஸோ இங்கிலாந்து பொருட்கள் இருக்குல்ல, அந்த பொருட்கள் இறக்குமதி பெருக்கம் எப்படி நடந்துச்சுன்னு பாருங்க. தொழில்துறை புரட்சிக்கு பிறகு இங்கிலாந்து மலிவு விலை இயந்திரத்தால் நெய்த துணிகளை இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்தது. எங்க பிரிட்டிஷ்ல இருந்து ரொம்ப ஒரு டம்மியான ஒரு மிஷின் மூலமாக டம்மி ப்ராடக்ட் அப்படிங்கிறத எடுத்து நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறான். இதனால் கை நெசவு தொழில் போட்டி அதிகரித்து விலை குறைந்தது. அவன் பொருள் இங்கே நிறையா இருக்குது, நம்ம பொருள் கம்மியாக இருக்குது. அப்போ அவன் பொருள் நிறையா இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சேல் பண்ணணும் அப்படின்னா நம்மளும் அவனுடைய விலைக்கு சேல் பண்ணால் தான் சேலே ஆகும். அப்படின்றப்போ வருமானம் குறைய தான் செய்யும். தென் மேற்கத்திய வர்த்தக நிறுவனங்களின் ஒற்றையாட்சி. கிழக்கத்திய கம்பெனி ட்ரேட் மோனோபோலி மூலம் உள்ளூர் வணிகர்களை புறக்கணித்தது. எப்படின்னா இவன் டைரக்டா ஒரு பொருளை சேல் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டேஜை வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்தான். கலைஞர்கள் தங்களினுடைய உற்பத்தியை நேரடியாக சந்தைப்படுத்த முடியாத ஒரு நிலையை வந்து பிரிட்டிஷ்கார ஆரம்பிச்சு கொடுத்தான். தென் அதுக்கடுத்து வரி கொள்கைகளில் ஏற்பட்ட அநியாய மாற்றங்கள் என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. இந்திய கைத்தறி பொருட்களுக்கு அதிக ஏற்றுமதி வரி, யாரு அவன் கொடுக்கறது, இங்கிருந்து நமக்கு அவனுக்கு போகணும்னா அதிகமான ஏற்றுமதி. ஆனா இங்கிலாந்து துணிகளுக்கு இந்தியாவில் மிக குறைந்த இறக்குமதி. அவன் பொருளை இங்கே கொண்டு வர்றதுக்கு டாக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் ஆச்சு. தென் மூலப்பொருட்களினுடைய பறிப்பு மற்றும் விலை உயர்வு. இப்போ அவன் உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவையான பொருளை நம்மக்கிட்ட கட்டாயப்படுத்தி நெசவு பண்ண வைக்கிறான், கட்டாயப்படுத்தி விளைய வைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் மிக குறைந்த ரேட்டுக்கு, அடிமட்ட ரேட்டுக்கு வாங்கிட்டும் போயிடுறான். அதுதான் பஞ்சு பொருள், சாயம், உலோகம் போன்றவற்றை மிக குறைந்த விலையில் கம்பெனி ஏற்றுமதி செய்ததால் உள்ளூர் கைத்தொழில் மூலப்பொருள் பற்றாக்குறையும் உள்ளானது. நம்மகிட்ட அவன் கட்டாயப்படுத்தி பறிச்சுட்டு போகிறதுனால நமக்கு இல்லாமலே போயிடுது. ஏன் அந்த பொருள் மட்டும் இல்லை, சாப்பாடு கூட பறிச்சுட்டு போனால அதையும் சேர்த்து சொல்லியிருப்பாங்க. தென் பாரம்பரிய கலைஞர்களினுடைய கடன் சுமை மற்றும் வறுமை. எப்படி அவன் வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து அந்த சாயம் இருக்குல்ல இண்டிகா, அதுக்கு அவன் கட்டாயப்படுத்தி விளைய வச்சான், விளைஞ்சதுக்கப்புறம் ரொம்ப லோ ரேட் கொடுத்து வாங்கிட்டு போனான். அப்படின்றப்ப விவசாயம் பண்ண நம்ம வந்து ஒன்றும் இல்லாமல் தான் போகணும், அதுதான் சொல்லியிருப்பாங்க. ஸோ காரைவெட்டி முறை மூலம் கலைஞர்கள் குறைந்த விலைக்கு விற்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுச்சு. வருமான குறைவு காரணமாக பலர் வந்து வேலையை மாற்றி வேற ஒரு வேலைக்கு போனாங்க, ஏன் அடிமையாகவும் போயிருப்பாங்க, அதையும் சேர்த்தான் சொல்லியிருப்பாங்க. தென் ரயில்வே மற்றும் துறைமுக வளர்ச்சி. போக்குவரத்து முன்னேற்றம் காரணமாக வெளிநாட்டு தொழில்துறை பொருட்கள் விரைவாகவும் மலிவாகவும் இந்திய சந்தை அடைந்தன. ஸோ அந்த ட்ரெயின் மூலமாக நமக்கு எல்லா லொக்கேஷனுக்கும் அவனுடைய பொருளை வந்து ஈஸியாக கொண்டு போய் சேர்த்தான். தென் பிரிட்டிஷ் அரசு தொழிற்சாலைகள் அமைப்பதை ஊக்குவித்ததால் உள்ளூர் கைவினை தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸோ பிரிட்டிஷுடைய அரசாங்கம் இருக்குல்ல, அவனே என்ன பண்ணுறான், அந்த கம்பெனி இங்கே வந்து ஆரம்பிக்கிறதுக்கு நிறையா வந்து ஃபாலோ பண்ணி ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணி பண்ணும்போது நம்ம ஆளுகளுக்கு இங்கே எதுவுமே பண்ண முடியல. வேலைவாய்ப்புகள் நகரங்களுக்கு இடம்பெயர்வை அதிகரித்தன. அதாவது நமக்கு வந்து வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு பட்சம் இருக்கும்போது கைவினை கலைஞர்களுடைய அந்த கிராமத்திலிருந்து நகரங்களுக்கு அவன் வந்து தஞ்சம் புகுந்து போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அதனாலேயே கிராம தொழில் வீழ்ச்சியும் அப்படிங்கிறது நடந்துச்சுன்னு சொல்கிறோம். ஸோ முடிவாக நமக்கு வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பிரிட்டிஷ் ஆட்சி தமிழ்நாட்டில் பொருளாதார, அரசியல், தொழில்நுட்ப காரணங்களை பயன்படுத்தி பாரம்பரிய தொழில்களை முற்றிலும் தளர்த்தியது. மேலும் இதன் விளைவாக கைவினையாக இருக்கட்டும், நெசவாக இருக்கட்டும், சிற்பமாக இருக்கட்டும், இது மாதிரி பழமையான தொழில்கள் துவண்டு மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது.
இந்த வீழ்ச்சி தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார அமைப்பையே மாற்றியமைத்த முக்கியமான வரலாற்று சம்பவமாகவும் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரியே நம்ம பதில் அப்படிங்கிறதையும் முடிச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இது மாதிரி டெய்லி உங்களுக்கு கேள்விகள் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அடுத்தடுத்த கேள்விகள் எல்லாமே உங்களை வந்து சேரணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மூலமாக சேனலை அடைக்கோங்க. அப்படின் போது தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதும் உங்களை வந்து சேரும். நீங்களும் எதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். Thank you.